நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் செய்தித்தாள், தொலைக்காட்சி, வானொலி, இன்டர்நெட் எல்லாத்துலேயும் முக்கிய இடம் பிடிக்கும் செய்தி புவி வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங். அதே மாதிரி ஆராய்ச்சியாளர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாரும் வெப்பமயமாதல் பற்றி அலசுறாங்க. குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது ஏன் ஏற்படுது, அதுக்கு யார் காரணம்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா மனித இனம்தான்ங்கிறது புரியும். இப்போ ஓர் உதாரணத்துக்கு வீட்டில் நம்ம பெண்மணிகள் தோசை சுடுறாங்க. உங்கள் வீட்டில் யார் சுடுறாங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தோசை சுட்டாலும் தப்பு இல்லை, யாராவது உணவு தயாரித்தால்தான் சாப்பிட முடியும். விவசாயிகள் பயிர் சாகுபடி செய்வது போல. சரி, நீங்கள் சுட்ட தோசைக்கல்லின் சூடு ஆற எவ்வளோ நேரமாகும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஆகும் இல்லையா? அதே போலத்தான் பூமிக்கும். காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை சூரிய வெப்பத்தால் சூடாகும் பூமி மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை இரவின் குளிர்ச்சியால் தன்னுடைய சூட்டை பூமி தணித்துக் கொள்கிறது. சந்திரசேகரன் ஐயா, இந்த சூட்டை தணிக்கும் செயலெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு முன்பு வரை நடைபெற்றது. இப்போ நாம இரவிலும் பூமியை சூடாவே வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி? எவ்வளவு ஏசி குளிர்விப்பான்கள், இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கும் ஃப்ரிட்ஜ், குளிர்சாதன பெட்டிகள், அவை வெளியிடும் சிஎஃப்சி வாயுக்கள், இரவுல எரியும் தெருவிளக்குகள், அப்புறம் சாலையில் அங்குமிங்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடும் வாகனங்கள், அனல் மின் நிலையங்கள், இரவில் இயங்கும் சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் எல்லாம் வெப்பத்தை உமிழ்கின்றன. இப்படி இருக்கும்போது பூமி எப்படி குளிர்ச்சி அடையும்? ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம் நடுத்தர வர்க்கத்தினரோ ஏழை பாழைகளோ புவி வெப்பமடைய காரணமானவர்கள் அல்ல. இதுக்கு யார் காரணம்னு கடுதாசியில விலாவரியா எழுதணுமா என்ன? இந்த மாதிரி புவி வெப்பமடைவதை தடுக்க தீர்வு என்ன? தற்போது தொழிற்சாலைகளுக்கு மட்டுமின்றி தனி மனிதனுக்கான வசதிகளும் பல்கி பெருகியிருக்கு. இந்த வசதி வாய்ப்புகளை பயன்படுத்துறதுனால தான் வெப்பத்தின் அளவு அதிகரிக்குது. இவற்றை குறைவாக பயன்படுத்தினா அல்லது பயன்படுத்தாமல் நிறுத்தினா இந்த வெப்பமயமாதலுக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா? குறைஞ்சபட்சம் வசதி வாய்ப்புகளை தேவை அறிந்து அளவாக பயன்படுத்தினாலே நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். சந்திரசேகரன் ஐயா, பக்கத்து தெருவுக்கு போகிறதுக்கு வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது. ஒன்று நடந்து போகணும் அல்லது மிதிவண்டி சைக்கிளில் போகணும். இதனால் உடலுக்கும் நன்மை கிடைப்பதுடன் எரிபொருள் சிக்கனம், புவி வெப்பமடைதலை தடுப்பது போன்ற நன்மைகளும் ஏற்படும். இது போன்ற சின்ன சின்ன தியாகங்கள் செய்ய முன்வரணும். இதன் மூலம் நாம நமக்கு மட்டுமல்ல இந்த நாட்டுக்கே நன்மை செய்கிறோம்.
நாட்டுக்காக தியாகம் செய்த தேச தலைவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. உயிர் நீத்தவர்கள் நிறைய பேர். இப்பவும் நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக சியாச்சின் போன்ற பனி பிரதேசங்கள்ல தங்கள் உயிரையும் பணயம் வச்சு காவல் காக்கும் படை வீரர்களை நினைச்சு பார்த்து நாம இந்த ஒரு பணியை பூமி வெப்பமடையாம தடுக்க சின்ன சின்ன பணிகளை மிஸ்டர் பொதுஜனம் செய்ய வேண்டும். வேண்டுகோள் விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.